நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ர் இரவு எப்போது என்கிற விடயத்தையும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எப்போது நாங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். நபிகளார் சொன்னார்கள், தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிரி மின் ரமலான். நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை ரமலானுடைய இறுதி பத்து நாட்களில் ஒற்றை பிறையான இரவுகளிலே தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். எனவேதான் லைலத்துல் கத்ர் இரவு என்பது குறிப்பிட்ட ஒற்றைப்படையான நாட்கள் மாத்திரம் கிடையாது. இருபத்தி ஏழில் மாத்திரம்தான் லைலத்துல் கத்ர் என்பது கிடையாது. இருபத்தி ஏழில் வரலாம், ஆனால் இருபத்தி ஏழை மாத்திரம் தனியாக நாங்கள் சிறப்பித்து அதிலே மாத்திரம் இபாதத் செய்வது நபி வழி கிடையாது. ஒவ்வொரு ஒற்றைப்படையான இரவுகளையும் தேடி தேடி இபாதத்துகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஒற்றைப்படையான இரவுகளில் நாங்கள் எங்களுடைய அந்த இரவுகளை இபாதத்துகள் மூலமாக நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும். அதுதான் நபி வழியாக இருக்கிறது என்கிற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவு எப்படி இருக்கும் என்கிற விடயத்தையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். சில அடையாளங்களை எமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நபிகளா சொன்னார்கள், லைலத்துல் கத்ரி லைலத்து சமிஹத்துன் தலிகா. லைலத்துல் கத்ர் இரவு எப்படி இருக்கும் என்று சொன்னால் அது சாந்தமான இரவாக இருக்கும். லா ஹார்ரத்துன் வலா பாரிதா. அது கடுமையான சூடாகவோ கடுமையான குளிராகவோ இருக்காது. ஒரு சாந்தமான ஒரு இரவாகத்தான் இருக்கும். துஸ்பிகு சம்சு சபிஹத்தஹா லைஃபத்தன் ஹம்ரா. அந்த லைலத்துல் கத்ர் இரவன்று அன்றைய காலை உதய உதயமாகின்ற அந்த சூரியனுடைய கதிர்கள் அதாவது குறைவாக இருக்கும், பெரிய அளவில் கதிர்கள் இருக்காது என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவு தொடர்பாக எமக்கு சில வழிகாட்டல்களை, சில விடயங்களை சொல்லித் தந்திருக்கிறார்கள்.